ஒரு இளம் கலைஞனின் பயங்கர கனவு. பழமையான கோட்டைக்கு அருகில் அமைந்திருந்த அந்த வன கிராமத்தில் ஒரு மரபு கதையாகவே ஒன்று சொல்லப்பட்டு வந்தது. அந்த பழைய கோட்டைக்கு எந்த காலத்திலும் செல்லக்கூடாது. கிராம மக்களின் ஒவ்வொரு வீட்டிலும் இந்த எச்சரிக்கை சுவரோவியமாக எழுதப்படாத விதியாகவே இருந்தது. பூர்வீகக் கதைகளின்படி ஒரு காலத்தில் அந்தக் கோட்டையில் ஓர் உன்னத ஓவியர் வாழ்ந்து வந்தார். அவரது தூரிகை காலத்தால் அழியாத கலைப் படைப்புகளை உருவாக்கியது. ஆனால் அவரது இறுதி நாட்களில் அவரது கலை வெறி ஒரு இருண்ட பக்கத்தை அடைந்தது. உயிருடன் இருக்கும் மனிதர்களின் உருவங்களை வரைந்து அவர்களது ஆன்மாக்களை அந்த ஓவியங்களுக்குள்ளேயே பூட்டி வைத்து விடுவதாக ஒரு பயங்கரக் கதை உலா வந்தது. இன்றும் கோட்டை காலியாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு பௌர்ணமி இரவிலும் அந்த ஓவியர் திரும்புவார். தனது ஓவியங்களை புதுப்பிக்க புதிய உயிர்களை தேடி வருவார் என்று கிராம மக்கள் நம்பினர். விக்னேஷ் ஒரு இளம் மற்றும் ஆர்வமுள்ள புகைப்படக் கலைஞர். நகர வாழ்க்கையின் பரபரப்பில் இருந்து விலகி அமைதியையும் இயற்கையின் அழகையும் தனது கேமராவில் சிறைப்படுத்த எண்ணியவன். கிராமத்தின் புறநகரில் இருந்த அந்த பழைய கோட்டை அவனது கற்பனைக்கு ஒரு புதிய சவாலாகத் தோன்றியது. கதைகள் எல்லாம் கட்டுக்கதைகள், வெறும் மூடநம்பிக்கைகள் என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். பௌர்ணமி இரவின் முழு நிலவு வானில் கம்பீரமாக மிதக்க, நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் விக்னேஷ் தன் கேமரா உபகரணங்களுடன் கோட்டையின் இருண்ட வாயில்களை அடைந்தான். கோட்டையின் உள்ளே நுழைந்ததும் விக்னேஷை ஒரு வினோதமான குளிர்ச்சியும் ஒருவித அமைதியும் சூழ்ந்தது. அவனது பிளாஷ் லைட் இருளைக் கிழித்து சுவர்களில் உள்ள பழமையான ஓவியங்களின் மீது விழுந்தது. ஒவ்வொர் ஓவியமும் ஏதோ ஒரு கதையைச் சொல்வது போல் தோன்றியது. திடீரென சுவரில் புதிய ஓவியங்கள் மெதுவாக உருவாகத் தொடங்கின. அந்த ஓவியங்களில் மெல்ல மெல்ல ஒரு முகம் தோன்றியது. அது விக்னேஷின் முகம். அவனது இதயம் படபடத்தது. பயம் அவனது நரம்புகளில் பரவியது. இது வெறும் கட்டுக்கதை அல்ல என்பதை அவன் உணர்ந்தான். ஓடி வெளியேற முயன்றான். ஆனால் அவன் கால்கள் நகர மறுத்தன. கதவுகள் தானாகவே ஒரு பயங்கரமான ஓசையுடன் மூடப்பட்டன. வெளிச்சம் முற்றிலும் மறைந்து கோட்டைக்குள் இருள் ஆட்கொண்டது. அவனது தோளில் ஒரு குளிர்ந்த கரத்தின் ஸ்பரிசம். பாய்ந்து பின்னால் திரும்பினான். அங்கு காலத்தால் வெளுத்த ஒரு உருவம் வெண்மையான முகத்துடன் கண்களை அகல விரித்து நின்றிருந்தது. உன் முகம் என் ஓவியத்திற்குள் தேவையாயிற்று என்று ஒரு கணீர்குரல் ஒலித்தது. அது ஓவியரின் குரல். விக்னேஷ் அலறினான். ஆனால் அவனது குரல் அவனது தொண்டைக்குள்ளேயே சிக்கிக் கொண்டது.
அந்த இரவில் விக்னேஷ் காணாமல் போனான். அடுத்த நாள் காலை கிராம மக்கள் கோட்டையின் அருகே செல்ல அஞ்சினர். ஆனால் ஒரு துணிச்சலான விவசாயி கோட்டையின் வெளிப்புறச் சுவரை எட்டிப் பார்த்தான். அங்கே சுவரில் ஒரு புதிய ஓவியம். அது விக்னேஷின் முகத்துடன் இருந்தது. அந்த ஓவியத்தின் கண்கள் பார்ப்பவர்களை நெருங்கி சிரிப்பது போல ஒரு மாயத் தோற்றத்தை ஏற்படுத்தின. அதில் ஒருவித தீய சிரிப்பு மறைந்திருப்பதாக கிராம மக்கள் உணர்ந்தனர். இன்னும் இன்று வரை ஒவ்வொரு பௌர்ணமி இரவிலும் அந்த ஓவியர் புதிய உயிர்களைத் தேடி அந்தக் கோட்டையில் அலைகிறார். சிலர் கோட்டையிலிருந்து வரும் வினோதமான சத்தங்களை கேட்பதாகவும் ஓவியங்களின் கண்கள் அவர்களை பின்தொடர்வதாகவும் கூறுகின்றனர். இருளின் அழைப்பு தொடர்கிறது. அந்தக் கோட்டை எத்தனையோ ஆன்மாக்களை தனக்குள் புதைத்து காலத்தின் சாட்சியாக அன்றும் இன்றும் நிசப்தமாகவே நிற்கிறது.